ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கானானிய ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவிடம் வந்து, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். முதன்மையாக யூதர்களுக்கு கொடுக்கப்படும் ரட்சிப்பு மூலம் உலகம் முழுவதும் சந்திக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் கூறிய கிறிஸ்துவிற்கு அந்த ஸ்திரீ தங்கள் எஜமான்களின் மேஜைகளின் மீதிருந்து விழும் துணிக்கைகள் நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று கூறவே, இயேசு கிறிஸ்து அவளுக்கு பிரதியுத்தரமாக, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அந்த ஸ்திரீயின் மகள் சொஸ்தமானாள். இவ்விதம் விசுவாசத்தை விலை மதிப்பற்றவராக்குபவரே கர்த்தாவே, இந்த எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்காம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் Isaiah வின் புத்தகம் ஐம்பதாம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். Isaiah வின் புத்தகம் ஐம்பதாம் அதிகாரத்திலிருந்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்கள் தாயை அனுப்பிவிட்ட போது அவளுக்கு கொடுத்த தள்ளுதற் சீட்டு எங்கே? அல்லது எனக்கு கடன் கொடுத்த எவனுக்கு உங்களை நான் விற்று போட்டேன்? இதோ உங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் நீங்கள் விற்கப்பட்டீர்கள், உங்கள் பாதகங்களின் நிமித்தம் உங்கள் தாய் அனுப்பிவிடப்பட்டாள். நான் வந்தபோது ஒருவனும் இல்லாமற் போனதென்ன? நான் கூப்பிட்ட போது மறு உத்தரவு கொடுக்க ஒருவனும் இல்லாமற் போனதென்ன? மீட்கக்கூடாதபடிக்கு என் கரம் குறுகிற்றோ? விடுவிக்கிறதற்கு என்னிடத்தில் பலன் இல்லாமல் போயிற்றோ? இதோ என் கண்டிதத்தினாலே கடலை வற்ற பண்ணி நதிகளை வெட்டாந்தரையாக்கி போடுகிறேன். அவைகளில் உள்ள மீன் தண்ணீர் இல்லாமல் தாகத்தால் செத்து நாறுகின்றது. நான் வானங்களுக்கு காரிருளை உடுத்தி இருட்டை அவைகளுக்கு மூடு சிலையாக்குகிறேன். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார். நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்புக் கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையைப் போலாக்கினேன். என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாய் இருக்கிறார். என்னோட வழக்காடுகிறவன் யார்? ஏகமாய் நிற்போமாக. யார் எனக்கு எதிராளி? அவன் என்னிடத்தில் வரட்டும். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லோரும் ஒரு வஸ்திரத்தைப் போல பழசாவார்கள். பொட்டுப்பூச்சி அவர்களை அரிக்கும். உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். இதோ நெருப்பை கொளுத்திய அக்னி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிற நீங்கள் அனைவரும் உங்கள் அக்னி தீபத்திலும் நீங்கள் மூட்டின அக்னி ஜுவாலையிலும் நடவுங்கள், வேதனையில் கிடப்பீர்கள். என் கரத்தினால் இது உங்களுக்கு உண்டாகும் என்று Isaiah தீர்க்கதரிசி மூலம் வாக்குரைத்திருக்கிறார்.
இப்பகுதியில் யூதர் பாபிலோனியரால் சிறைப்பிடிக்கப்பட்டதை கூறப்பட்டுள்ளது. மேலும் கர்த்தர் தனக்கு ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட பயிற்சியும் காலைதோறும் தன்னை எழுப்பியதையும் தன் செவியை திறந்ததாகவும் கல்விமானின் நாவை தனக்கு தந்ததாகவும் கிறிஸ்து கூறுகிறார். கிறிஸ்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது அவர் அனுபவித்த பாடுகளும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாரா இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை நம்பி அவரை சார்ந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் பயங்கரமான இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலில் பங்கடைய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபது பதினைந்தில் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. பாடுகளை பொறுமையோடு சகித்த கிறிஸ்து போன்று நாமும் நமது துன்பங்களை சகித்துக் கொள்வதற்கு கிருபையளிக்க ஜெபித்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.